இத பொறுப்பா நாங்க இந்த சல்லிய மன்சூர் ஹாஜியார் வாங்க, இந்த புள்ளையோட ஹக்கு அமானிதம், பொதுமக்களுடைய காசு. இதுல இதுக்கு போறோம் 25 வருடத்துக்கு நீங்க எலக்ட்ரிக் பவர் கெட்ட தேவை. நீங்க துவா இந்த புள்ளைகள் கேட்குதோ இல்லையோ இல்ல, ஆனா அல்லாஹ் தண்ணி வைக்கிறான், துவாவை கபூல் பண்ணிட்டான். இதுக்கெல்லாம் ஆட்டோமேட்டிக். இந்த சல்லில 5000 ரூபாய் அடை ஒத்தடே ஆகி கூடும், 500 ரூபாய் ஒத்தடே ஆகி கூடும். அவங்களுக்கு நாங்க துவா கேட்க தேவை, ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு துவா போயிடும். இது பேங்க்ல போடுற சல்லி மாதிரி தெரியும். இதோட வட்டி மறுமையில அவங்களுக்கு கிடைக்கும், இதோட கூலி மறுமையில அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்.
500 ரூபா 1000 ரூபா யாரெல்லாம் இந்த சுலைமானியா மதரசாவுக்காக சோலார் பேனலுக்காக கொடுத்தீங்களோ உங்களுடைய நன்மைகளை அல்லாவிடத்தில் நீங்கள் மறுமையில் அந்த கூலியை நிச்சயமாக நிரப்பமாக பெற்றுக்கொள்வீங்க. ஆனால் ஆசிஃப் அஸ்லத்துடைய கூலியை அவன் துனியாவிலேயே எடுத்துக்கொண்டான். அதுதான் இன்றைய காணொலி. 2,75,000 ரூபாவை இப்படியாக சோலார் பேனல் ப்ராஜெக்ட்னு சொல்லி மக்களிடமிருந்து அறவிடப்பட்ட அந்த பணத்தொகையை இப்படியாக முழுமையாக கையளிப்பது போல ஒரு நாடகமாடி கையளித்து விட்டு உள்ரங்கமாக 2,75,000 ரூபாக்களை ஆட்டையை போட்டது பற்றிய காணொலி தான் இன்றைய காணொலி. எனவே வீடியோவை முழுமையாக பாருங்க. இதுல நிச்சயமாக சமூகத்துக்கு பல படிப்பினைகள் இருக்கிறது.
அவன் ஃபேமஸுக்காக அவன் செய்யறான். நான் இப்போ 5-6 மாசம் அந்த மசா உள்ளுக்காய்க்கும். நீங்க எங்களுக்கு என்ன?
அது சரி, சரி. அதான் நான் பாக்குறேன். உங்கள்கிட்ட உண்மையில வந்து உங்கள்கிட்ட அவன் எடுத்தா நீங்களா 2,25,000 ரூபா?
6 மாசத்துக்கு முந்தைய நடந்த விஷயம், அது முடிஞ்ச விஷயம். அது நாங்க சந்தோஷம் கொடுத்தது தான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, தாயகத்து உறவுகளே, உங்கள் எல்லோரையும் மீண்டும் ஒரு முறை ரமலானுக்கு பிறகு ஒரு சமூகத்துக்கு மிக தேவையான உண்மையை வெளிப்படுத்தும் ஒரு பதிவாக இந்த பதிவு அமையப் போகிறது. ஆம், இந்த இன்றைக்கு காலகட்டத்தில் இந்த மதரசா மாஃபியா இன்றைக்கு இலங்கை பூராவும் மெல்ல மெல்ல விருத்தி அடைந்து கொண்டு போகுது. இதற்குள் தூள்காரன், ஐஸ்காரன், கஞ்சாக்காரன் எல்லாம் புகுந்து இதை பணம் திரட்டும் ஒரு பிளாட்ஃபார்மாக பாவிக்க பயன்படுத்தி விட்டார்கள். அதற்கு ஒரு வழிகாட்டியாக, ஒரு மென்டராக, ஒரு பெரும் உதாரணமாக திகழக்கூடியவன் தான் இந்த ஐஸ்லப் ஆசிஃப் அஸ்லம். இவனை பற்றிய எத்தனையோ ஆதாரங்கள், எத்தனையோ உண்மைகள், எத்தனையோ கையும் களவுமாக பிடிப்பட்ட விஷயங்களை மக்களுக்கு நாங்கள் அமானிதங்களாக நாங்கள் முன்வைச்சாலும் கூட சிலர் என்ன செய்யறாங்கன்னு சொன்னா, அவருக்கு சொம்பு தூக்கக்கூடிய சில அல்லக்கைகள் வந்து, நீங்க இது அவரோட இருக்கக்கூடிய பொறாமையில பேசுறீங்க, நீங்க காழ்ப்புணர்ச்சியில பேசுறீங்க, நீங்க அவரை வீண் பழி சுமத்துறீங்கன்னு சொல்லி அவருக்கு வக்காலத்து வாங்கக்கூடிய ஒரு கூட்டம் வந்து கொண்டிருக்குது. என்றாலும் நன்மையை நாடி பணம் காசுகளை கொடுக்கக்கூடிய நல்ல தனவந்தர்களை நெறிப்படுத்த வேண்டும், அவர்களை தெளிவுபடுத்த வேண்டும். அதேவேளை இந்த ஆசிஃப் அஸ்லம் போன்றவர்களிடத்துல உதவி கேட்டு போய் அவர்களிடத்துல தூசணங்களால ஏச்சி வாங்கி அவர்களுடைய தாய் தந்தையரை இழுத்து பேசி கேவலப்படுத்தி இப்படியான போக்கையும் நாங்கள் நிறுத்த வேண்டும். இவன் சமூகத்தை விற்று பொழைக்கின்றான்றது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இது சமூகத்திடத்தில் அனுமதி பெற்று செய்ய வேண்டியதா இல்லையா? சிந்திச்சு பாருங்க. இப்போ ஒரு வீடியோ ஒன்று வெளியாக இருக்குது.
எத்தனையோ வீடியோ வெளியாவிச்சு. அண்மையில மாவனெல்லையில ஒரு பாடசாலைக்கு கூட சவுண்ட் சிஸ்டம் வாங்கி கொடுப்பதற்காக இவர் முனைந்து அங்கே அம்பலமான கதை எல்லாருக்கும் தெரியும். இறுதியில் அந்த வீடியோவை எடுக்கிறதுக்கு 1 லட்சம் கேட்டு பிடித்தார். இந்த மாதிரி ஆக்களை மிரட்டுவதும் மக்களை நோவினை பண்ணுவதும் கேவலப்படுத்துவதும் இவனுக்கு கை வந்த கலை. இதை வைத்துக்கொண்டு இந்த மதரசாக்களை வளைச்சு போட்டு அதில் வரக்கூடிய காசு பணங்களில் ஒரு தொகையை அவனுக்கு எடுத்துக்கொண்டு யாருடைய அனுமதியை கேட்டு செய்கின்றான்? பணம் கொடுக்கக்கூடிய தனவந்தர்களாகிய உங்களுடைய அல்லாஹ்வுக்காக செலவழிக்கக்கூடிய நல்லுள்ளம் படைச்ச உங்களிடத்திலே எந்த அனுமதியும் கேட்காமல் இப்படி செய்வது நியாயமா? இப்போது நான் உங்களோடு பகிரப் போகின்ற இந்த வாய்ஸ் கட் ஏற்கனவே நல்லவனுக்கு கெட்டவனும் இல்லை, கெட்டவனுக்கு நல்லவனும் இல்லை என்ற அந்த சேனலினூடாக வெளிப்படுத்தப்பட்டது. அதை நானும் சமூகமயப்படுத்த கடமைப்பட்டிருக்கிறேன் என்ற அடிப்படையில் உங்களிடத்திலே முன்வைக்கின்றேன். முதலாவது இந்த வீடியோவை பாருங்க. பார்த்தா உங்களுக்கு வெட்ட வெளிச்சமாக தெரியும். இந்த மதரசாவில் இருக்கக்கூடிய சுலைமானியா என்று சொல்லக்கூடிய மதரசாவின் பிரின்சிபல் அவருடைய வாயாலேயே எங்களுக்கு சோலார் பேனல் ப்ராஜெக்டை இவர் சக்சஸ்ஃபுல்லா முடிச்சு தந்தாரு, அதனால நாங்க சந்தோஷமா 2,75,000 கொடுத்திருக்கிறோம் என்பதை ஒத்துக்கொள்கிறார். அந்த மதரசாவுக்கு மிச்ச நாளாக உதவி செய்யக்கூடிய ஒரு தனவந்தர் அவரிடத்தில் பேசி கதைக்கும் போது இவர் இதை ஒத்துக்கொள்கின்றார். முதலாவது அந்த விஷயத்தை நல்லா காது கொடுத்து கேளுங்க. அதுக்கு பிறகு மேலதிகமான பல விஷயங்களை நாங்கள் பேசுவோம்.
ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். வலைக்கும் சலாம் Mansoor Haji, சோமா.
அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ்.
நான் இந்த தன்ஹானி.
சொல்லுங்க.
இந்த
தன்ஹானி. அல்ல ஹாஜியார் சொல்லுங்க.
நான் துபாயில தான் நான். இந்த நான் உங்களுக்கு அந்த இதோட ஃபேஸ்புக்ல வந்து இதோட போட்டு விட்டேன். அந்த அது இன்றைக்கு இன்னொன்று வந்திருக்குது, அந்த ஆசிஃப் அஸ்லம் சொல்லிட்டு.
இல்ல, அது வந்து வேற ஒரு குரூப் கொண்டு அவரை பத்தி பேச்சு போட்டுக்கொண்டே இருக்குது. நானும் பார்த்தேன்.
ஓ
ஓ ஓ நீ அதுகள் எங்களுக்கு அவசியம் இல்லாத வேலை. ஃபேஸ்புக்கில் சும்மா ஒவ்வொருத்தர விமர்சனம் பண்றது பிரச்சனைகளுக்கு இல்லையா ஹாஜியார்?
அது சரி. இப்போ இவ்வளோ காலம் இப்படி ஒன்று டீக்கல் இப்போ நீங்கள் நானும் இப்போ கிட்டத்தட்ட ஒரு 17 18 வருஷமா உங்களோட மதரசாவோட கனெக்ஷன் இது எனக்கு. எங்களால் இயலுமானது இதெல்லாம் ஆக்களை வச்சு இதை செஞ்சு நாங்கள் இவ்வளோ செஞ்சு தாரோம். ஆனால் நாங்கள் இது ஒரு ஒரு ஃபேஸ்புக்லேயோ ஒரு ஃபோட்டோ ஒன்றாவது நாங்கள் எடுத்தில்லை. உங்களுக்கு தெரியும் தானே?
அது கூடாது. வலது கையால செய்யற நன்மை இடது கைக்கு தெரியப்படாது.
தெரியப்படாது.
இதெல்லாம் எல்லாமே
இப்ப நாங்க உங்களுக்கு தான் ஞாபகம் இது. நாங்க இப்ப இந்த நான் எடுத்து காசு இருக்கு, நீங்க ரிசிப்ட் தர பார்ப்பேன். நான் என்ன சொல்லுவேன், ரிசிப்ட் தேவையில்லை, ஏன்னா இங்க இருக்க மாட்டோம் ரிசிப்ட். ரிசிப்ட் ஏன்னா இப்ப நாங்க ஒரு தந்தேன்னு சொன்னா அது அல்லாட பேர்ல கொடுத்தாச்சு, அதுக்கு ரிசிப்ட் வாங்குறதுல வேலை இல்லை எங்களுக்கு.
அல்லாட பேர்ல முடிஞ்சு
அல்லாட அதுக்கு அடுத்து வாங்க சொல்லணும் நீங்க தானே. அதை எடுத்து நீங்க தான் வாங்க சொல்லணும். உங்களுக்கு அல்லாட பேர்ல நாங்க தந்தாச்சு.
எங்களை பத்தி போட்டீங்க.
ஓ, அதான் அதான் அதுதான் உங்களை எடுத்து உங்களுக்கு அதில் போட்டிக்கு அந்த 2,75,000 ரூபாய் கமிஷன் ஒன்று எடுத்தீங்கன்னா வந்து அது ஆசிப் அஸ்லம் அந்த இதுல சோழ பவர்ல அது இல்ல அது இல்லைன்னு சொல்லிட்டு உங்களுக்கு அது அந்த 2,75,000 அவங்க கமிஷன் எடுக்கலன்னு சொல்லிட்டு நீங்க குர்ஆன்ல சத்தியம் பண்ணட்டோம் உங்களுக்கு அப்படின்னு சொன்னா அவங்க ஏற்றுக்கொள்ளும்.
அது அவன் எடுக்கலன்னு சொல்லியா?
ஓ, அவன் அந்த கமிஷன் அவன் எடுக்கலன்னு சொல்லிட்டு குர்ஆன்ல சத்தியம் பண்ணினா அதை பத்தி பேசுறது.
அது இப்ப 6 மாசத்துக்கு முந்தைய நடந்த விஷயம், அது முடிஞ்ச விஷயம். அது நாங்க சந்தோஷமா கொடுத்தது தான். அது இல்லைண்டியல நாங்க குர்ஆன்ல எல்லாம் சத்தியம் பண்ண அவசியம் நேரடியா வந்து பேசலுமே. குர்ஆன்ல நினைத்து நாங்க உண்மையை மட்டும்தான் பேசுவோம். எங்களோட பிரின்சிபல் இருக்காங்க, மற்ற உலமாக்கள் இருக்காங்க.
அப்ப நீங்க 2,75,000 ரூபாய் நீங்க கொடுத்தது சத்தியம் பண்ண தேவையில்ல.
ஓ, எங்களுக்கு சத்தியம் பண்ண தேவையில்லை. புக்ல இருக்குது.
அது சரி, சரி.
எங்களோட இந்த உலமாக்கள் எல்லாரும் இருக்காங்க, வந்து பேச வேண்டியதுதான்.
ஆஹா, அது சரி, அது சரி. இல்ல, அவன் 2,25,000 ரூபாய் எடுத்திருந்தாலும் ஆச்சு, அவன் 2,75,000 ரூபாய் எடுத்திருந்தாலும் அது அந்த புள்ளைகளுக்கு கிடைச்சது.
அவ்வளவுதான். சும்மா பாவத்தில் ரம்லான் மாசம், ரம்லான் மாசம்,
புள்ளைகளுக்கு கிடைச்சது. இப்ப
ரம்லான் மாசம் அப்படி ஒரு
அந்த புள்ளைகளுக்கு கொடுத்திருந்தாலும் பரவாயில்ல.
ரம்லான் மாசம்.
ஏன் அவனுக்கு 2,25,000 கொடுத்தேங்க அது நீங்க?
ஏன்னா நாங்க எடுத்த போட்டிருக்கிய அவருக்கு கொடுத்தேன்னு சொல்லி அப்படித்தான் போட்டிருக்கிய.
ஆ ஆ ஆ ஆ ஆ இல்ல இல்ல, அதான்.
அதுகள் வந்து கொடுத்தேன் அந்த காலத்தே அந்த முடிச்சு 6 மாசத்துக்கு மேல இந்த டீல் 6 மாசத்துக்கு மேல.
ஆஹா
இப்ப யாரும் இந்த சும்மா குழப்பி அடிக்கிறதுக்கு என்னமோ கேட்கிற போல இருக்குது
ஆஹா. இல்ல, மொத்தம் எவ்வளோ போச்சு அந்த சோழ பவருக்கு?
தெரியுமா? சோழபவர் இருக்கா?
ஓ
சோழபவர் அவர் தான், அவர் வந்து தான் போட்டு தந்தது.
ஓ மொத்தம் எவ்வளோ?
இந்த ஃபேஸ்புக்கில் போட்டு அதில் சொல்லி வந்து அது எவ்வளோ 6 மாசத்துக்கு மேல அது முடிஞ்ச விஷயம் உண்டு.
ம்
இப்ப யாரோ கிளற அவரோட எகேன்ஸ்ட் பார்ட்டி வந்து கிளறி கொண்டிருக்கு.
ம் ம் ம்.
அதுதான் நடக்குது.
அப்படி இருந்தாலும் அந்த புள்ளைகள் வந்து உண்மையில நீங்க உங்களுக்கு தான் தெரியுமா, இந்த மதரசாக்கு வந்து நாங்களும் எங்களால் இயலுமான எந்த இருந்தாலும் நாங்கள் செஞ்சு தான் நிற்கிறோம்.
எல்லாருக்கும் தெரியும், எங்களுக்கு தெரியும். அதுதான் ஆஜியார், நீங்க எத்தனை மாடு குறவான் தந்திருக்கீங்க, எவ்வளவு தந்திருக்கிறீங்க, ஏதாவது கேட்குறீங்களா? பேசுறேன். வினய்த் ஆஜியார் 55 லட்சம் கட்டி தந்தார்.
அது சரியா? ஆ,
எப்பவாவது கேட்டிருக்காரு, பேசிட்டாரு. அவர் மவுத்தாயும் போயிட்டாரு.
அதான் இதெல்லாம் வந்து அதுதான் இதெல்லாம் சதகத்து ஜாரியாவே ஹாஜி.
இவருக்கு அதுக்கு நன்மையெல்லாம் பேசி கொண்டு தான் இருக்கும். சதகத்தில் ஜாரியா இதெல்லாம் நாங்க சொல்லி காட்டிக்கொண்டு ஃபேஸ்புக்கில் போட்டுக்கொண்டு அசிங்கமான இது ஒன்றும் அல்ல.
அதைத்தான் அது உண்மையில நானும் அதைத்தான் நான் சொல்றேங்க. இது அந்த ஹாஜி, இது இந்த ஆசிஃப் அஸ்லம் செஞ்ச மடத்தனமான வேலை என்னத்தை இதை வந்து அந்த ஃபேஸ்புக்லயும் அதுலயும் வீடியோ எடுத்து, இந்த புள்ளையில வீடியோ எடுத்து, காசு உங்களுக்கு தார்த்த வீடியோ எடுத்து, சரியா? இவன் வந்து எனக்கு விளங்குற மாதிரிக்கு எல்லாமே ஆக மோசமான வேலை இது.
எல்லா மசாக்கும் கெட்ட பேரு
இந்த புள்ளையில வந்து சமுதாயத்துக்கு காட்டி கொடுத்து, உங்களெல்லாம் காட்டி கொடுத்து அப்படிலாம் செய்யப்படாது. நீங்கெல்லாம் வந்து இப்ப இவ்வளவு காலம் நீங்க எத்தனை வருஷமா நீங்க செஞ்சுட்டு வாரீங்க?
இது வந்து அவன் ஃபேமஸ், அவன் ஃபேமஸுக்காக அவன் செய்யறான். நான் இப்போ 5-6 மாசமா அந்த மசா உள்ளுக்காய்க்கும். நீங்க எங்களுக்கு என்ன வேண்டியது சொல்லுங்க.
அது சரி, சரி. அதான் நான் பாக்குறேன்.
நாங்க அல்லாஹ்க்கு பயந்தவர்கள், நாங்க அல்லாஹ்வுக்காக செய்கிறோம்.
உங்கள்கிட்ட உண்மையில வந்து உங்கள்கிட்ட அவன் எடுத்தா நீங்க 2,25,000 ரூபா.
அதுல அதெல்லாம் பரவாயில்லை. நாங்க இப்ப எங்களுக்கு அந்த வேலையை நடத்தி தந்தானே, அதுக்கு நாங்க சந்தோஷம் கொடுத்தோம், அது பிரச்சனை இல்லை.
ஆ ஆ நீ அவன் செஞ்சுக்கணும், அதே உங்களுக்கு தந்து, அவன் செஞ்சுக்கணும், அதே உங்களுக்கு தந்து, அதுலயும் என்ன வந்து பிள்ளை செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிக்கணும்.
தெரியுமா, நாங்க அதை பத்தி பேசவும் இல்லை.
அப்பதான் அவன் இந்த சேவை வந்து எல்லா இடத்துலையும் ஏற்றுக்கொள்ளப்படும்.
நிச்சயமா நிச்சயமா.
இப்ப நாங்கெல்லாம் அப்படி ஹாஜி, நான் இப்ப உங்களுக்கு ஞாபகம் தானே, எனக்கு வந்து சில டைம்ல வந்து அந்த வெளிநாட்டுல இருந்து காசு அனுப்பினா அந்த ஒரு சதத்தையும் கணக்கு பார்த்து நான் பேங்க்ல மாத்தின காசு அப்படி உங்களுக்கு வந்து வந்துருவேன்.
நம்ம இதெல்லாம்
ஞாபகம் தானே?
நான் உண்மை.
சும்மா யோசிச்சு பாருங்க, இப்ப உங்களோட புள்ளி உண்டு இந்த மாதிரி மதரசால ஓதக்கொள்ள அதை வீடியோ எடுத்து உலகம் முழுக்க காட்டினோடனே உங்களுக்கு வெக்கமே ஹாஜி. அந்த புள்ளையோட வாழ்க்கை எதிர்காலம் நாசமாகுது.
தானே ஆஜியார், நாங்களெல்லாம் எங்கட வாழ்க்கையிலேயே நாங்க செஞ்சு இல்ல.
செஞ்சு இல்லையே. அதான் நான் வந்து இப்ப உங்களோட நான் இப்ப உங்களோட கிட்டத்தட்ட 18 வருஷமா இந்த இல்லைங்கிறோம், தொடர்பு இருக்கிறோம்.
ஆஜியார், நாங்க எங்கட வாழ்க்கையிலேயே அதுகள் செஞ்சு இல்ல.
ஆனா இதுவரைங்காட்டியும் நாங்க போட்டோ எடுத்ததும் இல்லை, நீங்க போட்டோ எடுத்ததும் இல்லை. அப்படியே நாங்க 4-15 பேர் நாங்க போட்டோ எடுத்தா எங்க போட்டோ ஞாபகத்தை நாங்க வச்சுக்கொள்வோம்.
ஐயோ பைத்தியமா,
அதான் மத்தவங்களுக்கு இந்த ஃபேஸ்புக்ல அங்கே போட்டு இல்லையா நாங்க.
அது அல்லாஹ்வுக்காக செய்யற வெள்ளை ஆஜியார், அது அல்லாவுக்காக செய்யற வெள்ளை, அட்வர்டைஸ் பண்ணி செய்யற வேலை.
அது சரி, அது சரி,
அல்லாவுக்காக செய்யற மனுஷன் ஒரு வந்து பேசாம இருந்துருவாங்க.
அது சரி, அது சரி.
அல்லாவுக்கும் அவருக்கும் தான் அது தெரியும். இது அப்படி இதுக்கு வந்து அட்வர்டைஸ் பண்ணி செய்யற வேலை, இன்கம் வந்து எதிர்பார்க்கிறது.
இல்ல எனக்கு நல்ல நல்ல மனசு. நான் துபாயில இருக்கிறேன். நான் இந்த உண்மையில அப்ப அந்த இது வந்த சொல்லி தான் கேட்டேன்.
ஆ
அந்த 2,70,000 கமிஷன் கொடுத்தா இல்ல, அது அவ கொடுத்த சரி தானே, வேற ஒன்றும் இல்லை.
ஆ
இல்ல உங்களுக்கு அவங்க சொல்ற சேலஞ்ச் பண்ணாங்க தானே, சத்தியமான சொல்லிட்டு இது எப்படி அவன் எடுத்து தானே முடிஞ்சது, நீங்க கொடுத்துட்டாங்க முடிஞ்சது.
ஆ ஆ அது சத்தியம் எங்களுக்கு நாங்கள் போகல.
அது சரி, அது சரி.
எங்களுக்கு ஆஜியார் சத்தியமும் எங்களுக்கு தேவையில்லை, சத்தியம் பண்ண தேவையும் இல்லை, எங்கள்கிட்ட கேட்கவும் தேவையில்லை அந்த ஆட்கள் பொய் இல்லை.
ஓ ஆஹா அது சரி,
ஏன்னா எங்களுக்கு வந்து வந்து நாங்கள் அந்த சப்ஜெக்டே இல்லாம ஒன்றுமே ஞானம் எல்லாம் பேசாம இருக்க ஆட்கள். இது ஒன்றுமில்லை, எங்கள்டையும் கேட்டு சும்மா எங்கள்டையும் பேர்களை போட்டு நாசமாக்கிட்டு எங்கட மாசாக்கள் கூட எங்கட மசாலா அப்படி பேர.
அது சரி. ம். அதான் இவ்வளவு காலம் நீங்க ஒரு கெட்ட பேர் இல்லாம இருந்தது.
அன்பான உறவுகளை பார்த்தீங்களா? இதுல பேசக்கூடிய சில விஷயங்கள் ஒவ்வொன்றுக்கும் கவுண்டராக நாங்க கேள்விகளை கேட்கலாம். இந்த சுலைமானியாவுடைய பிரின்சிபல் மன்சூர் ஹாஜியார்னு சொல்லக்கூடியவர், முதலாவது அவரிடத்துல தான் நான் கேட்கணும். ஹாஜி, நீங்க ஒரு பொறுப்பை சுமந்து இருக்கிறீங்க, ஒரு அமானிதத்தை நீங்க சுமந்திக்கிறீங்க. ஆசிஃப் அஸ்லம் கூட அவன் அந்த காசை திரட்டி உங்களிடத்துல கையளிக்கிற ஒரு வீடியோ ஒன்று அண்மையில பதிவிட்டு இருந்தான். அந்த வீடியோவில் அவன் என்ன சொன்னான், அதையும் கொஞ்சம் பாருங்க.
இத பொறுப்பா நாங்க இந்த சல்லிய மன்சூர் ஹாஜியார் வாங்க, இந்த புள்ளையோட ஹக்கு அமானிதம், பொதுமக்களுடைய காசு. இதுல இதுக்கு போறோம் 25 வருடத்துக்கு நீங்க எலக்ட்ரிக் பவர் கெட்டது. நீங்க துவா இந்த புள்ளைகள் கேட்குதோ இல்லையோ இல்ல, ஆனா அல்லாஹ் தண்ணி வைக்கிறான், துவாவை கபூல் பண்ண முடியாது, கபூல் பண்ணிட்டான். இதுக்கெல்லாம் ஆட்டோமேட்டிக். இந்த சல்லில 5000 ரூபாய் அடை ஒத்தட்டே ஆகி கூடும், 500 ரூபாய் ஒத்தட்டே ஆகி கூடும். அவங்களுக்கு நாங்க துவா கேட்க தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்கா அவங்களுக்கு துவா போயிட்டு. இது பேங்க்ல போடுற சல்லி மாதிரி தெரியுமா? இதோட வட்டி மறுமையில அவங்களுக்கு கிடைக்கும், இதோட கூலி மறுமையில அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக். சரியான சந்தோஷம். நீங்க எல்லாரும் போட்ட சல்லி சோலா பவர் உடையது. அசலத்து ஸ்டேஜ் எல்லாம் போட்டு வச்சுக்கிறாரு. ஸ்டேஜ் எல்லாம் தேவை. நான் எப்படி பேசுறதுக்கு நல்லா இருக்கு தெரியுமா மக்களுக்கு. இதை நான் தெரியுமா காட்டுறேன். இதை பார்த்து சந்தோஷப்படுற சில பேர் இருப்பாங்க, அவங்களோட துவா முக்கியம்.
நிச்சயம்.
ஆனா இதை பார்த்து இதே போல இன்னும் பல மதரசாக்கள் செய்வாங்க, இன்னும் பல மதரசாக்கள் செய்வாங்க, அதுவும் முக்கியம். அல்ஹம்துலில்லாஹ் செய்வாங்க, அதுவும் முக்கியம். அல்ஹம்துலில்லாஹ்.
அவன் வாயாலே மக்களுக்கு முன்னாலே இது ஒரு அமானிதம்னு உங்கள்கிட்ட கையளிக்கிறான். அந்த பணத்துல நீங்க அவனை கவனிக்க 2,75,000 கொடுத்ததாக நீங்க ஒத்துக்கொள்றீங்க. இது எந்த விதத்துல நியாயம்?
எங்கெங்கோ இருந்து மூலை முடுக்குல இருந்து கஷ்டப்பட்டு ஹலாலாக சம்பாதிச்சு உழைச்சி, இது ஒரு சதக்கா. உங்களுடைய மதரசா பிள்ளைகள் மாணவர்களை பார்த்து அனுதாபம் கொண்டு அந்த பிள்ளைகளுக்காக வேண்டி அல்லாவுக்காக அனுப்பி வச்ச காசு இது, அமானிதமாக வந்த காசு. அவங்களுடைய நீயத்து இது அந்த பிள்ளைகளுடைய தேவைக்கு அந்த சோலார் பேனல் ப்ராஜெக்ட் போய் சேரணும். அப்ப அந்த அமானிதத்தை நீங்க நிறைவேற்றியவரா, அதை மோசடி செய்தவரா? நீங்க சரியானவரா இருந்தா என்ன செய்யணும்? நீங்க பணம் காசை தந்த எல்லாரிடத்திலுமே கோல் அடிச்சு கேட்கணும். உதாரணமாக 1000 ரூபாய் தந்தவர், 2000 ரூபாய் தந்தவர், 4000 ரூபாய் தந்தவர் முதற்கொண்டு 50,000, 1,00,000 ரூபாய் தந்தவருக்கும் கூட எல்லோருக்குமாக நீங்க கோல் அடிச்சு கேட்டு ஆசிஃப் அஸ்லத்துக்கு 2,75,000 ரூபாய் கொடுக்கறதுல உங்களுக்கு ஏதாவது ஆட்சேபனை இருக்குதான்னு நீங்க முதலாவது கேட்கணும். அவங்க அனுமதி தந்தா நீங்க தாராளமா வாரி வழங்குங்க. நீங்க 6 மாசத்துக்கே முந்தி கொடுத்து அவர் அதை திண்டு ஏப்ப முட்டு அடுத்தடுத்த மதரசாக்களுக்கு நகர்ந்து கொண்டிருக்கிறார். இதுதான் ரவுலத்துல் உலமா அரபு கல்லூரியிலும் அம்ஜத்தின் தலைமையில நடந்து கொண்டிருக்கிறது. அந்த அம்ஜத் மௌலவின்ற பெயர் தாங்கி ஒரு உலமாவா என்றதே எங்களுக்கு சந்தேகமா இருக்குது. அந்த அளவுக்கு ஒரு கேவலம் கெட்ட குடு தூள்காரன் பழக்கம் உள்ளவர்களை கொண்டு வந்து மதரசா செய்கிற என்ற பேர்ல சின்ன பிள்ளைகளை மானபங்கப்படுத்தி கொண்டு இப்படி மூஞ்ச காட்டி பேரை சொல்லி உம்மா வாப்பாட தொழிலை சொல்லி ஊரை சொல்லி அது பிள்ளைகளை வளர்க்க வக்கில்லாத உம்மா வாப்பா இதெல்லாம் சகிச்சு கொண்டு அவர்களும் கண்டும் காணாமல் சமூகமும் இதை தூக்கி போட்டு போகிறதுக்கு சமூகத்தில் எல்லாருமே முதலும் இல்லாதவர்களாக இருக்க மாட்டார்கள். எங்களை போன்றவர்கள் கேட்பார்கள். அப்ப இந்த சுலைமானியாவின் பிரின்சிபல் அவரிடத்துல நாங்க கேட்கக்கூடிய கேள்வி, நீங்க எல்லாரிடத்திலையும் அனுமதி கேட்டு இதை கொடுக்க வேண்டியது தானே? நீங்க உங்களுக்கு பணம் தந்த எல்லாரிடத்திலையும் நீங்க கேட்டு கொடுத்தா தானே அது ஹலால். அது அந்த ஆசிஃப் அஸ்லத்துக்கு கிடைக்கக்கூடிய 2,75,000 ரூபாக்கள் அதை நீங்க எந்த அடிப்படையில கொடுத்தீங்க? இதுதான் உங்களுக்கு பண்டார கசத்த ஊர் சார்பாகவும் எங்களுடைய இலங்கை தாயகத்து உறவுகள் சார்பாகவும் அந்த பணங்களை தந்த மக்கள் சார்பாகவும் இந்த கேள்வியை நான் முன்வைக்கிறேன். இதுக்கு தகுந்த பதில் ஒன்று முடிஞ்சா நீங்க தாங்க. நீங்களும் உண்மையிலுமே ஹலாலான சம்பாத்தியத்துல வாழ்றீங்களா, அல்லது இந்த மாதிரி மக்கள் அனுப்புறதுல உங்களுக்கு தேவையானதை தேவைப்பட்ட நேரத்துல இப்படி உல்டாவா எடுத்து எடுத்து செலவழிக்கிறவராகிறீங்களா? உங்களை எல்லாருக்கும் எப்படி அப்ப அமானிதத்தை கையளிக்கிறது? இப்ப ஆசிஃப் அஸ்லத்துக்கு கூட இந்த விஷயத்துல குறை கூற மாட்டேன். அவனுடைய பொழப்பு இப்படி கொமிசில் வாழ்வதுதான். அது தொன்று தொட்டு இப்படித்தான் நடந்திருக்குது. பிச்சைக்காரர்களை காட்டி சம்பாதித்துக் கொண்டிருந்தான். அப்புறம் சின்ன சின்ன ப்ராஜெக்ட்ல ஏழை எளியவர்கள் இடத்துல டீல் பேசி அதுல சம்பாதிச்சு கொண்டிருந்தான். இப்போது மதரசாக்களுக்கு நுழைந்திருக்கிறான். அப்போது அந்த மதரசா நிர்வாகிகளாகிய நீங்கள் தான் அல்லாஹ் ரசூலுக்கு பயந்தவர்களாக இருந்தால் அதனுடைய கோட்பாட்டுக்குள் இஸ்லாமிய வரையறைக்குள் இப்படிப்பட்ட முள்ளமாரி முடிச்சாவிக்கிகள் வாலாட்டாத அளவுக்கு நீங்கள் சூட்சமமாக அழகாக காய் நகர்த்தி இதை செய்து கொள்ள வேண்டும். இப்போது நான் கேட்கிறேன், இப்படியே எல்லாருமே செய்தால் இது நியாயமா? இப்ப ஆசிப் அஸ்லம் கூட இந்த கொமிஸ் வியாபாரத்தை சதக்கா என்ற பேர்ல இப்படி செய்யக்கூடிய தொழிலை இவர் வெட்ட வெளிச்சமாக இவருடைய பெர்சன்டேஜ் என்னன்றதை பப்ளிக்லி வந்து அவர் அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி செஞ்சால் அது தவறில்லை. இவருடைய எல்லா வீடியோவிலையும் 100க்கு 30% தான் என்னுடைய சம்பளம், 70% சொன்னதை சொன்னது போல் கொண்டு போய் சேர்ப்பேன் என்ற ஒரு சரியான ஒரு பாலிசியில இவர் செஞ்சால் அதை நாங்கள் குறை கூற முடியாது. இங்க யூகேல ஏராளமான சேரிட்டி அமைப்புகள் அப்படி இருக்குது. அதுக்கு விரும்பினவர்கள் கொடுப்பார்கள். அந்த நேரத்தில் தான் என்னை போன்ற கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடியவர்கள் நேரடியாக ஏழைகளை இடம் கண்டு, மதரசாக்களை இனம் கண்டு, அனாதை பிள்ளைகளை இனம் கண்டு, எங்களுடைய சொந்தக்காரர்கள் மூலம் நாங்கள் நேரடியாக சென்றோ எங்களுடைய ஹலாலான ஹக்கை கொடுக்க நினைப்போம். இப்படி 100க்கு 20, 30, 40 வீதம் கொமிஸ் அடிக்கக்கூடியவர்களிடத்தில் ஏமாற மாட்டோம். ஆனால் இவர்கள் செய்வது என்ன? ஒரு ஏழை அனாதையை காட்டுறது, அல்லது ஒரு வயதான ஒரு மூதாட்டியை அல்லது ஒரு சிறிய குழந்தையை காட்டி மக்களிடத்திலே அனுதாபத்தை உண்டு பண்ணி 100க்கு 100 அந்த தேவையுடையவர்களுக்கு தான் இது போய் சேர்வதாக ஒரு படத்தை காட்டி விஷயம் சக்சஸ் ஆனதுக்கு பிறகு உள்ளால வந்து ஒரு தொகையை பணத்தை இவர்கள் ஆட்டையை போடுறது, இது நியாயமா? இது களவு இல்லையா? இது ஹராம் இல்லையா? இது உலமாக்கல் செய்தாலும் ஹராம் தான், இதை ஆசிஃப் அஸ்லம் செய்தாலும் ஹராம் தான். இவனை போன்ற தொண்டு அமைப்புகளை செய்து கொண்டு நல்லவர்கள் போல வேஷம் போட்டு உள்ளுக்கால இந்த டீல் பேசக்கூடிய, கேம் பண்ணக்கூடியவர்கள் யார் செய்தாலும் இது ஹராம் தான். அப்ப இந்த ஹராத்தை பச்சையாக இன்றைக்கு சமூக வலைத்தளத்தை பாவித்து ஏழை அனாதை பிள்ளைகளுடைய மானங்களை விற்று இப்படி அவர்கள் பகல் கொள்ளைகளை அடிப்பதற்கு நம் சமூகமே காரணமாக இருக்கிறது. ஏன் சமூகம் தாண்டோடித்தனமாக இதை கேட்காமல் அல்லது இதை எதிர்த்து பேசுபவர்களை கூட வீணாக அவர்களுடன் போட்டி, பொறாமை, காழ்ப்புணர்ச்சி என்று சொல்லி வாயடைக்க முனைகின்றார்கள். இதை பேசுவதனால், இந்த உண்மைகளை வெளிப்படுத்துவதனால் இவனை போன்று இதை சம்பாதிக்க பயன்படுத்தக்கூடிய எத்தனையோ களவாணிகள், கள்வர்கள் பயந்து பின்வாங்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். இதை அப்படியே விட்டுவிட்டோம் என்றால் இன்றைக்கு ஒரு ஆசிஃப் அஸ்லம், நாளைக்கு பல நூறு ஆசிஃப் அஸ்லம்கள் இலங்கையில உருவாகி மதரசாக்களையும் பாடசாலைகளையும் இந்த சதக்கான்ற பேர்ல அல்லாஹ் ரசூலை சாட்சியமாக வச்சு இவர்கள் ஊழல் செஞ்சு இவர்களுடைய வாயையும் வயிற்றையும் நிரப்பி எந்த வேலைக்கும் போகாமல் உடம்பை அசைக்காமல் இவர்கள் சொகுசாக வாழ நினைத்து அதை பயன்படுத்தி விடுவார்கள். அரசியல் ஒரு சாக்கடையாக மாறிவிட்டது இலங்கையில. எங்க பார்த்தாலும் ஊழல், எல்லாத்துலயும் கொமிஸ். இன்றைக்கு இந்த சதக்கா நன்கொடைகள் இது வந்து சொர்க்கத்துக்கு போகணுன்றதுக்காக மக்கள் செய்யறாங்க. அவங்க அவங்களுக்காக சொர்க்கத்துல மாளிகை கட்டவும், அர்ஷிற்கு கீழே நிழல் வேண்டும் என்றும், அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை பெற்றுக்கொள்ளவும் இன்றைக்கு சதக்கா செய்யறாங்க. அப்படி உன்னதமான நோக்கத்துல செய்யக்கூடிய சதக்காவை அவர்களிடத்துல எந்த அனுமதியும் இல்லாம, ஒரு தாக்கல் கூட சொல்லாம இப்படி களவண்டு தின்னுவது நியாயமா? இதை தான் சமூகமாகி உங்களிடத்தில் நான் கேட்கிறேன். இதை ஜம்மியத்துல் உலமா செய்தாலும் தவறுதான், இதை ஜம்ஜம் செய்தாலும் தவறுதான், நிதா செய்தாலும் தவறுதான், ஆசிஃப் அஸ்லம் செய்தாலும் தவறுதான். உங்களிடத்திலே வெளிப்படையாக 100க்கு 100 டொனேஷன் பாலிசி இல்லை என்றால் 100க்கு 70 வீதமோ 80 வீதமா அதை உண்மையாக சொல்லுங்கள். உங்களிடத்தில் வரக்கூடிய அனைத்து பணங்களிலும் உங்களுக்கு இருக்கக்கூடிய ஸ்டாஃப்களுக்கு நீங்க எவ்வளவு கட்டுறீங்க, உங்களுடைய பில்டிங்ஸுக்கு எவ்வளவு கட்டுறீங்க, எவ்வளவு செலவுகளை நீங்க கழிக்கிறீங்க, எவ்வளவு தொகையை நீங்க கொண்டு போய் சேர்க்கிறீங்களோ அதனுடைய பெர்சன்டேஜை மக்களுக்கு தெளிவுபடுத்துங்க. என்னிடத்தில் வரக்கூடிய 100க்கு 20 வீதமானதை நான் எடுக்கிறேன், மற்றதை தான் கொடுக்கிறேன் என்றால் அதை தெளிவுபடுத்துவது தான் உண்மையான ஒரு முஸ்லீமுடைய மூமினுடைய பண்பு. ஆனால் இன்றைக்கு சதக்கா செய்யக்கூடியவன் எல்லாரும் 100க்கு 100 டொனேஷன் பாலிசி. ஆனால் அவனுக்கு வேற எந்த தொழிலும் இல்லை, அவனிடத்துல அதே சோசியல் மீடியால எடுத்து பார்த்தா அவன் ஒரு தொழிலுக்கு போன வீடியோ ஒன்று அவனுக்கு காட்ட இயலாது. கஷ்டப்பட்டு உழைக்கக்கூடிய ஒரு வீடியோ காட்சி அவனால காட்ட முடியாது. அவனுக்கு அதுக்கு நேரம் இல்லை. எப்ப பார்த்தாலும் ஒரு அனாதை பிள்ளைகளை வீடியோ பிடிச்சி போடுறது, பெண்களை வீடியோ பிடிச்சி போடுறது, ஏழைகளை மானத்தை வாங்கி வீடியோ போடுறதே பொழப்பா வச்சுக்கிட்டு. அப்ப இது ஹராமா இல்லையா? எங்களுடைய சமூகத்தில் தடுக்கப்பட வேண்டியது ஒன்றா இல்லையா? தொண்டு நிறுவனம் ஒன்றை நீங்கள் சட்ட ரீதியாக பதிந்து அதில் அழகான முறையில் உங்களோட டொனேஷன் பாலிசியை நீங்க தெரிவு செஞ்சு நீங்க பதிவிடுங்க. ஆசிஃப் அஸ்லம் உங்களுக்கு நாங்க தடை இல்லை, இதை தொழிலா செய்யுங்க, தாராளமா செய்யுங்க. ஆனா இதை சரியான முறையில் ஒரு பாலிசி அமைச்சு எத்தனை பர்சன்ட் நீங்க எடுக்கிறன்றது மக்களுக்கு தெளிவுபடுத்திட்டு அப்படி அதுக்கு புறம் செய்யல. நாங்க உங்களுக்கு எதிராக வீடியோ போடுறோமான்னு பார்ப்போம். நீங்க உண்மையை சொல்லி வாழுங்களே. அப்ப ஏன் பொய்யாக நடிக்கணும்? ஏன் மக்களை ஏமாத்தி அதில் ஏமாற்றப்பட்டவர்கள் கொதித்தெழுந்து உங்களுக்கு எதிராக வீடியோ போட, அதை மக்கள் பார்த்து உங்களை கள்ளன்னு பேச, பதுவா செய்ய, இது உங்களுக்கு தேவையா? அதுக்கப்புறம் நீங்க அவங்களுடைய தாய் தந்தையரை இழுத்து பேச, அவர்களுடைய சகோதரி இழுக்கிறீங்க, அவர்களுடைய பெண்களை மனைவி மாற பேசுறீங்க, பிள்ளைகள் அவதூறு சொல்றீங்க. இப்படி நீங்க பேசின வீடியோக்கள் ஏராளம். இப்படி நீங்க பாவத்தை சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாம சம்பந்தப்பட்டவர்களை நீங்க கேவலப்படுத்தி சித்தரிக்கிறீங்க. அதற்கு பதிலாக அவர்கள், அவர்களுடைய நண்பர்கள், அவர்களுடைய டீம் எல்லாம் சேர்ந்து உங்களுடைய குடும்பத்தையே சீரழித்துக் கொண்டிருக்கிறது. இது உங்களுக்கு தேவையா? இந்த ஆசிஃப் அஸ்லத்தை போல இந்த மக்களை ஏமாத்தி நினைக்கக்கூடியவர் எல்லாருக்கும் கேவலம் தான் மிஞ்சும் இறுதியில. ஏன்னா நீங்க தனி மனிதனா சமூகத்தை ஏமாத்தி பொழைக்க நினைக்கிறீங்க. இந்த ஏமாத்தி பொழைக்கிற வாழ்க்கையை விடுங்க. ஒரு சம்பாத்தியத்துல வாழுங்க. உங்களுடைய சொந்த காலில் ஒரு கௌரவமா கண்ணியமா உங்களோட புள்ள குட்டி இருக்குது, உங்களுக்கு ஒரு குடும்பம் இருக்குது. அப்ப நீங்க ஒரு கண்ணியமா இந்த சமூகத்துல ஒரு தொழிலை செஞ்சு நீங்க செய்யற சேவையை எப்படி செய்யுங்கன்னா, நீங்களும் கொடுத்து நீங்க சம்பாதிக்க உங்களுடைய சம்பாத்தியத்துல உங்களால முடிஞ்ச ஒரு ஹக்க சின்ன அமௌண்ட்டை சரி கொடுத்து நீங்க அந்த அமானிதத்தை சரியா நிறைவேற்றினவரா நீங்க மாறிக்கொள்ளுங்க. அமானிதத்துக்கு மோசடி செய்யாதீங்க. எங்கோ ஒரு மூலையிலிருந்து கஷ்டப்பட்டு ஏதோ ஒரு உடம்பை வருத்தி கொண்டு ஹலாலா உழைச்ச காசுல உங்களுக்கு தாரான ஒரு 1000 ரூபாய், இதுல நீங்க உங்கள்கிட்ட வந்து ஒரு உதாரணத்துக்கு ஒரு 5 லட்சம் ரூபாய் ஒரு ப்ரொஜெக்டை நீங்க செஞ்சு கொடுத்துட்டு நீங்க 1 லட்சம் ரூபாய் அடிச்சீங்கடா, அந்த 1000 ரூபாய் 1000 ரூபாய் தந்த எத்தனை பேர், 100 பேருடைய காசை நீங்க வீணடிக்கிறீங்க, அவங்களுடைய எண்ணங்களை வீணடிக்கிறீங்க, அவங்களுடைய நீயத்தை நீங்க அப்படியே சுக்குநூறாக்குறீங்க, அவங்களுடைய கோவத்துக்கு ஆளாகுறீங்க. இப்படிதான் உங்களுடைய ஹேட்டர்ஸ் உருவாகுறாங்க. அப்ப காசு பணங்களை உங்களுக்கு தந்து அமானிதமாக தந்து ஏமாற்றம் அடைந்தவங்க தான் உங்களுக்கு எதிரியாக மாறுறாங்க. இன்றைக்கு சமூகத்துல ஏராளமானவர்கள் உங்களை தடுத்தும் நீங்க செய்யறதுக்கு இப்படி கேவலம் கெட்ட செயல் சொல்லியும் நீங்க புதுசு புதுசா யாரும் மாட்டுவான் மாட்டுவான்னு செஞ்சு கொண்டு போறாங்க. இது எங்க போய் முடியும்? படு பாதாளத்தை தான் உங்களை கொண்டு பத்தி தள்ளும். நீங்க இன்னொரு ஜாகரானாக மாறிவிடாதீங்க. அல்லாவுக்காக கேட்கிறேன், இனிமேலாவது திருந்தி ஒரு சொந்த தொழிலை செஞ்சு உழைச்சி வாழ நினைங்க. ஆசிஃப் அஸ்லம், உங்களோட எங்களுக்கு எந்த தனிப்பட்ட கோபமும் இல்லை, உங்களுடைய குடும்பத்தோட எங்களுக்கு கோபம் இல்லை. உண்மைக்கு நான் நினைக்கிறேன், நீங்க உங்களுடைய பாதையை மாத்தி கொண்டா இந்த சமூகம் உங்களை வந்து கேவலப்படுத்தி கொண்டு மிம்ஸ் போட்டுக்கொண்டு உங்களுக்கு ஏளனம் பண்ணக்கூடிய இந்த சமூகம் அதை நிறுத்திக் கொள்ளும். என்னன்னா நீங்க செய்யறதை ஜீர்ணிக்க முடியாம தான் இதை செய்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப முடிவு உங்களோட கையில் இருக்குது. இப்படியே நீங்க தொடர்ந்து கொண்டு போனீங்கன்னா இறுதியில நீங்க கேவலப்பட்டு, ஆனால் உங்களுக்கு வெக்கமான சூடு சொரணை எதுவுமே இருக்கிறதா எங்களுக்கு விளங்குது இல்லை. இவ்வளவு தாண்டி நீங்க பிடிவாதமா அதே திருட்டையும் அதே இந்த கொமிஸ் அடிக்கிற வியாபாரத்தையும் செஞ்சு கொண்டு போறீங்க. எனவே இந்த புனிதமான சதக்கா, இது அல்லாவுக்காக மறுமை நாளுக்காக மக்களுக்கு சுவர்க்கம் கிடைக்கணும்னு செய்யற ஒரு விஷயம்.
எனவே இந்த அமானிதங்களை திருடுற வேலையில இருந்து ஒதுங்கிக் கொள்ளுங்க. உண்மையில இந்த ரவுலத்துல் உலமால இருக்கக்கூடிய நிர்வாகமும் கூட தான். நீங்க எல்லாரும் சேர்ந்து திருட்டு களவாணிகளாக இப்படி மக்கள் பணத்தை மோசடி செஞ்சு கொண்டு நீங்க எல்லாம் வாழ்ற வாழ்க்கையில இன்னொரு பரக்கத்து உங்களுக்கு வரப்போகுது, இன்னொரு ரஹ்மத்தை நீங்க பெற்றுக்கொள்ள போறீங்க. ஏன்னா நீங்க ஏமாத்துறீங்க. உங்களிடத்துல பணத்தை கொண்டு வந்து சேர்க்கக்கூடியவர்கள் இந்த அநாத பிள்ளைகள் ஏழைகளுக்காக தரக்கூடிய அந்த சொத்துக்களை, அந்த பணங்களை, அந்த பொருட்களை நீங்க அபகரிச்சு கொண்டு அந்த பிள்ளைகளை அன்றாடம் ஒவ்வொரு நாளும் இருக்கக்கூடிய அதே பசை பட்டணியோட அதே ஏழ்மையோட வளர்த்துட்டு நீங்க மட்டும் உங்களுடைய வயித்தை நிறைச்சி கொண்டு சுகபோக வாழ்க்கையை அனுபவிச்சு கொண்டு ஏசி வைஃபைன்னு கொண்டு நீங்க உல்லாசமாக்கிறீங்க. ஆனா நீங்க சிந்திச்சு பாருங்க, இதுக்கெல்லாம் நீங்க அனுமதி எடுத்தா செய்றீங்க. நீங்க பங்கு பிரிக்கக்கூடிய எடுக்கக்கூடிய ஒவ்வொரு காசுக்கும் நீங்க உங்களிடத்தில் பணத்தை அள்ளி தரக்கூடிய நல்லெண்ணத்தில் அல்லாவுக்கா ரசூலுக்கா தரக்கூடியவர்களிடத்தில் அனுமதி பெற வேணும். அது பெறலண்டா அது ஹராம். அவர்களுடைய நியத்து நான் கொடுக்கும் 1000 ரூபாய் இந்த பிள்ளைகளுக்கு ஹக்காக போய் அவர்களுடைய பசியாத்தணும். அந்த நியத்தில் தந்தா அது நிச்சயமாக அந்த பிள்ளைகளுடைய பசியாத்தப்பட வேண்டும். அப்படி இல்லாம அவர்கள் நியத்து வச்சு ஆசிஃப் அஸ்லமுக்கு தந்தா அது ஆசிஃப் அஸ்லத்துக்கு, அம்ஜத் மௌலவிக்கு தந்தா அது அம்ஜத் மௌலவிக்கு. இந்த நிலைமைகளை புரிஞ்சு கொள்ளுங்க. இதே போல எங்களுடைய இலங்கையில் இருக்கக்கூடிய தொண்டு நிறுவனங்கள் அனைத்துக்கும் நான் சொல்வது ஒன்றுதான், உண்மையாக நேர்மையாக சதக்காவை அல்லாவுக்காக செய்யுங்க. உங்களுடைய தொழிலை நீங்க வேற ரீதியில செஞ்சு கொள்ளுங்க. இந்த சதக்காவை நன்கொடைய தொழிலாக்க வாணும் அல்லாவுக்கா. எங்களுடைய இலங்கையில மட்டும்தான் இது ஓரளவு பாதுகாக்கப்பட்டிருக்குது. இன்றைக்கு வெளிநாடுகளில் எல்லாம் யார் யாரோ என்னென்னமோ ஃபத்வா கொடுத்து எல்லாருமே கம்பெடுத்தவன் எல்லாம் வேட்டைக்காரன்ற மாதிரி சோசியல் மீடியால ஒரு சேரிட்டியை அமைச்சு கொண்டாச்சு, ஒரு டொனேஷன் பாலிசியை உருவாக்கி வந்தாச்சு, உள்ரங்கமா அமுக்கி திண்டு வாழ்றான். இந்த வாழ்க்கையை நீங்கள் வாழ வானம், இந்த கேவலத்தை நீங்கள் அனுபவிக்க வானம், இம்மையிலும் மறுமையிலும் அல்லாஹ்வுடைய தண்டனைக்கு ஆளாக வானம் என்று அன்பாக சமூகத்தின் சார்ந்து ஆசிஃப் அஸ்லம் போன்ற இந்த மாதிரி கொமிஸ் வியாபாரிகள், இந்த மாதிரி கொமிஸ் அடிச்சு பொழைக்கக்கூடிய எல்லாரிடத்திலும் அன்பாக கேட்டு விடைபெறுகின்றேன். எனவே இன்ஷா அல்லாஹ் சமூகம் இப்படிப்பட்டவர்களை திருந்துவதற்கான அவகாசத்தை கொடுக்க விட்டும். அப்படி திருந்தாவிட்டால் இவர்களை ஒதுக்கட்டும். எத்தனையோ ஆதாரங்களை காட்டிவிட்டோம். இனி மக்களுடைய தீர்ப்பே மகேசன் தீர்ப்பு. எனவே மக்களாகிய நீங்கள் இதற்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். இப்படிப்பட்டவர்களை ஓரம் தள்ள வேண்டும். இனிமேலும் இது போன்றவர்களுக்கு காசுகளை கொடுத்து அல்லாவுக்காக ஏமாறாதீர்கள். உங்களுடைய பணங்களை உங்களுடைய குடும்பத்தை கொண்டு, உங்களுடைய சகோதரர்களை கொண்டு, உங்களுடைய உறவுகளை கொண்டு உங்களுடைய அந்த புனித சதக்காக்களை நிறைவேற்றுங்கள் என்று அன்பாக வேண்டி விடைபெறுகின்றேன். இன்னொரு காணொலியை சந்திப்போம். நான் நஸ்ரீன் நிசாம்தீன், ஐக்கிய ராஜ்யத்தின் லெஸ்டர் நகரிலிருந்து. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.